வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அண்மை தகவல் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் புது தகவல் சொன்னால் தான் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறோம். அந்த வகையில் ஒரு புது தகவல், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட போகுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி இந்திய கூட்டணி தலைவர்கள் வலியுறுத்துகிறாங்க. அதையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் ஜனாதிபதியை சந்திக்க போகிறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா தேர்தல் ஆணையர்களே மாற்றப்படலாம் அப்படிங்கிற செய்தி தான் இப்போ பரபரப்பாக இருக்குது. ஏன்? ஏற்கனவே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், தேர்தல் ஆணையர்கள் நியமனம், இதில் சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே பேசிய வீடியோ இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அதில் அமித்ஷா வந்து ரொம்ப கேவலமாக நாயுடுவை திட்டுறாரு, நாயுடு அதை விட கேவலமாக அவரை திட்டுறாரு. இந்த வீடியோக்கள் இப்போ ஆந்திராவில் போகுது. எதுக்கு? சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதிர்க்கட்சி தலைவர், அதாவது எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர், இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது மரபு. போன தடவை என்ன பிரச்சனை ஆச்சுன்னா ஆதிரஞ்சன் சௌத்ரி போகிறதுக்கு முன்னாடியே லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆகுதுன்னா எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறது வந்து போன தடவை ஆதிரஞ்சன் சௌத்ரிக்கு இன்னும், ஏன்னா அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவரே இல்லை, சும்மா எதிர்க்கட்சி தலைவர் சொல்லிக்கலாம். ஏன்னா பெரும்பான்மையான இடம் காங்கிரஸ் பெறலை, 2014லையும் பெறலை, போன தடவையும் பெறலை. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை. எதிர்க்கட்சி இடத்திற்கு வரக்கூடியவர்கள் நினைத்தால் அந்த பொதுத்துறை நிறுவனங்கள், அந்த டைரக்டர், அந்த பிரச்சனை, லோக்பால் அந்த தலைவர், அதுவும் இல்லாமல் பலவிதமான நாடாளுமன்ற நிலைக்குழுக்கள் எல்லாத்துலேயும் மூக்க நுழைக்க முடியும் இன்னைக்கு இருக்க நிலைமையில். இது மோடிக்கு வந்து என்னென்னா அவர் உட்காரணும், இவரும் போய் உட்காருவார் அப்படிங்கும்போது அது வந்து பெரிய பிரச்சனைகள் வரும். இனி வரக்கூடிய காலங்கள் மோடி அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் தயாராகிட்டாங்க. ஒன்று, எல்லாத்தையும் தாண்டி இந்த தேர்தல் ஆணையம் அடுத்து எங்கே வைக்க போகிறாங்க செக்கு? கபில் சிபல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் எதிர்க்கட்சி தலைவராக வராங்களோ அவர்கள் தரப்பில் ஒரு விஷயத்தை முன்மொழியலாம். எதுலனா இந்த மாதிரி தேர்தல் ஆணையர் நியமன விஷயத்தில் ஏற்கனவே உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் உள்ளே வரணும் அப்படிங்கிறது ஒரு முடிவு. அதை சட்ட திருத்தம் பண்ணி மோடி மாத்துறார். அதனால் இப்போ நாடாளுமன்றம் கூட்டி இதற்கான ஒரு விடை காணணும் அப்படின்னு சொன்னால் உச்சநீதிமன்றம் ஓகேன்னு சொல்லிடுச்சுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையின் பிரகாரம் மோடி ஆட்டம் க்ளோஸ். ஏன் இதை சொல்கிறேன்னா இது ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி நாயுடுவும் நிதிஷும் இருக்காங்க. பின்னால் அவர்களுக்கு, அதாவது மோடியுடைக்கு வேண்டியப்பட்டவர் தேர்தல் ஆணையர் ஆனால் அவங்களுக்கு என்ன நிலைமையாகும்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ இதை ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அப்போ ஒரு விஷயம் நல்லா தெரியுது. இப்போ 3 தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்க. அவர்களில் 3 பேரையும் மாற்றுறாங்களா இல்லை என்ன நடக்க போகுது? இது ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துருச்சு. இதை வந்து பிஜேபி எதிர்பார்க்கல. பிஜேபி வெவ்வேறு விஷயத்தை எதிர்பார்த்தாங்க. இந்த தேர்தல் ஆணையருக்கே செக். கொஞ்சம் யோசனை பாருங்க. போன தடவை மெஜாரிட்டியாக இருந்தார் மோடி.
அப்போ அவர் என்ன பண்ணார், பாராளுமன்றத்தெலாம் கூட்டி இல்லைங்க நாங்கள் வந்து தேர்தல் ஆணையரை வந்து மாற்றுறதுக்கு வந்து மோடி நினச்சாவே முடியும், மோடி மத்திய அமைச்சர், அப்புறம் இவர் இன்னொருத்தர் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் ஆதிரஞ்சத்தி ஒருத்தர் தான், இங்கே மோடி 2 பேர் மாற்றிட்டார். இனிமேல் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஒரு பாதாள, ஏன்னா எந்த ஒரு அஸ்திரத்தை வைத்து பிஜேபி எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருந்துச்சோ, போன தடவை தேர்தல் ஆணையம் இந்த தடவை நடத்துனாங்கல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லுது எங்களுக்கு நிறைய பேர் விமர்சிக்கிறாங்கன்னு. எப்படி விமர்சிக்காமல் இருப்பாங்க? விமர்சனத்துக்குள்ளாதவர்கள் யாராவது இருக்காங்களா? கடவுளே விமர்சனத்துக்குள்ளாதவர்கள் தான். ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இவர்கள் தேர்தலை முறையாக நடத்துனாங்களா? சாதாரண குடிமகனை போய் கேளுங்க, மோடி இவ்வளோ கேவலமாக மோசமாக பேசுகிறாரு, அப்பையும் கண்டுக்காமல் இருந்தது. இன்னும் சொல்லிக்கிட்டே போனால் தேர்தல் ஆணையம் வந்து செயல்படாமல் இருந்தது. இத்தனை லட்சம் வாக்காளர்கள் காணோம், அது காணோம், இது காணோம், ஏகப்பட்ட பிரச்சனைகள். அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தூசு தட்டப்படும் அப்படிங்கிறது வந்து இப்போ இந்தியா கூட்டணியிலிருந்து வரக்கூடிய தகவல். மோடிக்கு அவர்களுக்கு தாண்டி பெரிய கதிகலங்க வைக்குது. ஆனால் பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, இதில் நம்ம ரொம்ப உள்ளப்ப வேணாம், அவங்க ஏதாவது சொன்னால் ஒத்துக்குவோம், ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நாயுடு இவங்கெல்லாம் யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு தெரியாது, நம்ம ஏதாவது பேச போய் சிக்கலாக போயிடும், அதனால் ஒதுங்கிடுவோம், அப்போ தேர்தல் ஆணையர் மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கிறதுனால அந்த பக்கம் கொஞ்சம் பதபதப்பாக இருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக கேட்டிருக்காங்க. இன்னொன்று, எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் ஆனார்னா பிஜேபிக்கு எந்த விதமான சிக்கல் இருக்கும்? ஏன்னா அவருக்கு வந்து பாதுகாப்பு அதிகாரி ஒருத்தர் போடணும், அவருக்குன்னு கான்வாய் இருக்கணும். ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறது சென்ட்ரல் மினிஸ்டருக்கு இணையான ஒரு பெரிய பவர் உள்ளது. இன்னொன்று, உலக நாடுகள் மத்தியிலும் ஏற்கனவே ராகுல் பிரபலமாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். இன்னொன்று, அவ்வளோ ஈஸியாக வந்து நேஷனல் வழக்கில் கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா அந்த மாதிரிலாம் விசாரிக்க முடியாது. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற பதவி சாதாரண பதவியில். அதில் இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, இப்போ மொத்தமாக எல்லாம் ரவுண்டு கட்டி இருக்கிறனால நாடாளுமன்றத்தை விட்டு நீங்கள் தூக்கிலாம் யாரையும் வெளியில் போட முடியாது. இன்னொன்று, பதில் சொல்லணும். எதிர்க்கட்சி தலைவர் ஏதாவது ஒன்று கேட்டால் பதில் சொல்லணும். போன தடவை நீங்கள் பதில் சொல்லாத காரணம் அவங்ககிட்ட இருந்தது 50 பேர், இன்றைக்கி 100 பேராக உள்ளே போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பஞ்சாயத்து உள்ள மகிமா மைத்தா இருக்காங்க. இன்னொன்று, பிஜேபிக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்க போகிறாங்களா மகிமா மைத்தா, அதாவது பிரதமர் மீது உரிமை பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்க. அது வேற பிரச்சனையா. இப்போ மம்தா பானர்ஜி சும்மா விட போகிறது இல்லையா அந்த பிரச்சனை. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, அபிஷேக் பானர்ஜி உள்ளிட்டவங்க போகிறாங்க, பிரதமர் மேலே உரிமையியல் குற்றச்சாட்டு, போன தடவை என் மேலே தப்பாக சொல்லிட்டாங்கன்னு, அது வேற பெரிய பஞ்சாயத்து. அதாவது வழக்குக்கு மேல் வழக்கு போடுவது. உச்சநீதிமன்றம் நீங்கள் வெளிப்படையாக என்ன சொன்னாலும் உச்சநீதிமன்றத்திலேயோ இல்லை உயர் நீதிமன்றத்திலேயோ இருக்கக்கூடிய நீதியரசர்கள் ஒரு பார்வை பார்ப்பாங்க. அதுவும் குறிப்பாக உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு, குஜராத் நீதிமன்றத்தில் என்னங்க இப்படி தீர்ப்பு சொன்னீங்கன்னு கேட்டுச்சா இல்லையா?
நீதிமன்றம் கண்டிக்கலாம், நம்ம தான் கண்டிக்கக்கூடாது. அப்போ உச்சநீதிமன்றத்தில் சந்திரசூட் அவர்களோ சஞ்சீவ் கண்ணா அவர்களோ இருக்கிற வரைக்கும் பிரச்சனை அப்படின்னு பிஜேபி நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து பெரிய லெவலுக்கு இந்த எஸ்பிஐ பாண்டெல்லாம் அடித்து தூக்கிட்டாங்க. இப்போ அதெல்லாம் தூசு தட்டப்படுமா? இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, எதிர்க்கட்சி தலைவர் வந்த உடனே ஐயா ரைட்டியா பழைய கதை எலெக்ஷன் வந்தீங்க, அந்த பாண்ட் இருக்குல்ல, அந்த பாண்டில் மிச்சத்தெல்லாம் வெளியிடணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பண்ணுவாங்க. இதுதான் வாய்ப்பு. ரவுண்டு கட்டி அடிக்க தயாராகிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல போகிறாங்களாம், இல்லைங்க பிஜேபி ஆஃபீஸில் எலக்ட்ரிக் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதை விசாரிக்கணும். என்னன்னா இடியை இனிமேல் யாரையும் அனுப்பி மிரட்ட முடியாது. அப்படி மிரட்டினீங்கன்னா இந்த பக்கம் உச்சநீதிமன்றத்தை தாண்டி காங்கிரஸ் ஒரு பெரிய குரலை எழுப்ப தயாராகிட்டாங்க. இன்னொரு பக்கம் இப்போ லேட்டஸ்ட் என்னது, நிதிஷ்குமார் கேட்கக்கூடிய அந்த இலாக்காவை தரலைன்னா அது ரொம்ப நாள் நீடிக்குமா? ஏன்னா நம்ம இவர் நம்ம சித்தராம் முன்சி அவர் வேற கேட்குறாரு. அதனால் சிராஜ் பாஸ்வானுக்கு 2 உறுதி ஆயிடுச்சான், 2 கொடுக்கணுன்ட்டு. ஏக்நாத் ஷிண்டே கேட்குறாரு, அவங்க பையனுக்கும் இன்னொருத்தருக்கும் கேட்குறாரு. எது அஜித் பவாரை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா அஜித் பவாருக்கு மினிஸ்டரில் பங்கு கொடுக்கணும். எங்கே? மகாராஷ்டிராவில். ஏன்னா 19 பேர் அஜித் பவார்ன்றது சரத்பவார்கிட்ட போக தயாராகிட்டாங்க. அப்போ அவர்களுக்கு மினிஸ்டர் ஒரு 2 பேருக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்களாம் ஓடிடுவாங்க. அப்போ மகாராஷ்டிராவும் பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் நீங்கள் ஆட்சி பண்ணால் நாயுடு நிதிஷை தாண்டி ராகுல் காந்தி வந்து உட்காந்துட்டாருன்னா அவரும் ஒரு கேபினெட் அந்தஸ்து மிக்கவர் காங்கிரஸ். நீங்கள் காங்கிரஸ் முக்து பாரத் முக்து பாரத் நீங்கள் இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாத நிலைமையில் இருக்கீங்க. இன்னொன்று, நாயுடுவும் நிதிஷும் அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ அவர் மூலியமாக கேட்பாங்க. நீங்கள் பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கீங்க. ஒன்றும் வேணாம், நீங்கள் தேஜஸ்வி சொல்லிட்டார், மாநிலங்களுக்கு வந்து ஐயா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, மோடிட்ட சொல்லி பண்ணிடுங்க, அப்புறம் சிறப்பு அந்தஸ்து வாங்கி கொடுப்பீங்கன்னு நம்புறேன், கண்டிப்பாக நீ வாங்கி கொடுத்துருவீங்க, வாங்கி கொடுத்துருவீங்க ரேஞ்சுக்கு போயிட்டார். இப்போ நாயுடுக்கு கொடுத்தா நிதிஷுக்கு கொடுக்கணும். இப்படி பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும்போது இப்போ தான் ஆர்எஸ்எஸ் வரும், தன்னுடைய வேலையை காட்டும். காட்டிடுச்சு. எந்த சிவராஜ் சிங் சௌகானை வந்து நீங்கள் வந்து முதலமைச்சர் பதவியை விட்டு இறக்குனீங்களோ அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறமும் இன்றைக்கி என்னாச்சு, மத்திய பிரதேசத்தில் எல்லாத்தையும் ஜெயிச்சு கொடுத்தாரு அப்படின்ட்டு இப்போ நட்டாவுடைய போஸ்ட்டில் அவர் தான் வரப்போகிறார். ஓ, அப்போ தலைவரே மோடி, தலைவருக்கு அதாவது மோடி வந்து முதல்ல நட்டா வச்சு ஓட்டிகிட்டு இருந்தார். இவர் என்ன சொன்னாலும் தலையாட்டுவார். இன்னைக்கு சௌகான் வந்து உட்காந்துட்டார் தலைவராக. நீங்கள் கேட்கலாம், தலைவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது, என்ன இருந்தாலும் மோடி தானே. அதுதான் இல்லைங்க. ஏன்னா அமித்ஷாவோட போஸ்ட்டே எப்போ நாயுடு காப்பாருன்னு பயந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இருக்கலாம், பேரளவுக்கு இருக்கலாம். இன்னொன்று, வெளிநாடு போக முடியுமா? மோடி அவர்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? கோயில் கோயிலாக போகிறது, கோயில் கூட இல்லை, வெளிநாடு போகிறது. வெளிநாடு போனீங்கன்னா ஆச்சை கீச்சை கவுத்துட்டாங்கன்னா அப்போ வெளிநாடும் போக முடியாது. சரி, கோயிலுக்கு கீழுக்கு ஏதாவது போனால் அந்த சமயத்தில் ஆட்சி உள்ள மௌனம் வருதுன்னு சொல்லி நம்ம ஏதாவது இருக்க போய் ஐயோன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏதாவது கவுத்து விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? சரி, இப்போ என்னங்க பண்ணலாம்? டெய்லி நாடாளுமன்றத்துக்கு வரணும், யார் யார் என்னென்ன பண்ணுறான்னு பார்க்கணும். அந்த எம்பி அவன்கிட்ட பேசிட்டாரோ, இந்த எம்பி இவர்கிட்ட பேசிட்டாரோ சொல்ல முடியாது. அமித்ஷா நமக்கு எதிராக பண்ணுவாரோ, யோகி வேறு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு, அவரு என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே. ஒரு ஸ்டாலினும் நாயுடுவும் பேசுவாங்களோ சொல்ல முடியாது. நிதிஷ்குமாரும் தேஜஸ்வியும் பேசி கூட நம்ம ஆட்சியை கவுக்கலாம்ல. அப்னாதல் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க, அப்னாதலும் பிரச்சனை பண்ணுறக்கூடியவங்க.
சிராக் பாஸ்வான் அவரையும் நம்ப முடியாதுங்க, அவரையும் வாட்ச் பண்ணுங்க. அப்போ எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி வேலையே பார்க்க, ஏற்கனவே முதலே வேலை பார்க்க மாட்டான்னு இருந்தான்னு வச்சுக்கோங்க. இப்போ அதுவும் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கணும். ஒரு டென்ஷன், மென்டல் டென்ஷன் ஆகி அவரே அந்த பதவி விட்டு போயிடுவாருங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எவ்வளோ தான் தாங்க முடியும் ஒரு மனிதர். இன்றைக்கி ஒரு சந்தோஷத்தில் நீங்கள் எல்லாம் பண்ணிட்டீங்க சார். இப்போ இன்னொன்று 75 வயசு, மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி RSS உள்ளே வரும். நீங்கள் அமைக்கிற வரைக்கும் அவங்க பொறுமையாக இருப்பாங்க. அமைச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன, இப்போ வீடியோ இன்னொன்று வருது, அமித்ஷா சொல்கிறார், நாங்கள் பின்வாங்க மாட்டோம், எது ஒரே நாடு ஒரே தேர்தல் பண்ண முடியுமா இனிமே? அப்புறம் இன்னொன்று என்னமோ சொல்லுவாங்க அடிக்கடி, என்னமோ இன்னொன்று இன்னமோ சீதைக்கு கோயில் கட்டுறேன், அது வேலைக்கு ஆகாது. அதுக்கப்புறம் ஞானவாபி மசூதியை தோன்றேன், அதெல்லாம் தோண்ட முடியாது. அதுக்கப்புறம் வேறு என்ன இவங்களுடைய கொள்கை, அந்த ஹிஜாபு கிஜாபு எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுனீங்கன்னா பிரச்சனை வந்துடும், அவங்களுக்கும் ஓட்டு இருக்குது, அவங்க வந்துடுவாங்க உள்ளே. அப்போ எதுவுமே பண்ண முடியாமல் நீங்கள் எதுக்கு இப்போ பிரைம் மினிஸ்டராக உட்காந்துருக்கீங்க? நீங்கள் சொன்ன கொள்கை என்ன? நீங்கள் என்ன கொள்கை சொன்னீங்களோ அதற்கு நேர் விரோதமாக நடந்தாலும் பார்த்து கொண்டிருக்கிற இடத்தில் இன்றைக்கி மோடி இருக்கிறார். ஐயோ, மோடி எப்படிப்பட்ட ஆள் நினச்சோம், எப்படி இருந்ததா எப்படி ஆகிட்டான்னு மீம்ஸ் எல்லாம் வேற போட்டுட்ருக்காங்க. அநேகமாக ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தோற்று வீட்டில் உட்கார்றது ஒரு மோசமான நிகழ்வுன்னா, நீங்கள் ஆட்சியில் இருந்தும் ஒரு மென்டல் டார்ச்சரோடு இருக்கீங்க பாருங்கள், அதுதான் இருக்கிற ட்விஸ்ட்டு. நீங்கள் அது ஒரே நாளோட முடிஞ்சிடும். இது அப்படி இல்லை, நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு மாதிரி டென்ஷன்லேயே இருக்கணும். ரயில்வே துறை கேட்குறாங்களா, அதை கேட்குறாங்களா, இதை கேட்குறாங்களா. இன்னொன்று, நீங்கள் ஏதோ அந்த பக்கம் திரும்பி இப்படி போஸ் கொடுத்தீங்கன்னா நாயுடு சொல்லுவார், அந்த போஸ் எனக்கு பிடிக்கல மோடி, பார்த்து பண்ணுங்க. அப்புறம் டெய்லி எனக்கு ஃபோன் பண்ணியிருங்க, காலைல ஒரு 5 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்னு நிதிஷ் சொல்லுவார். அதுக்கு முன்னாடி 4:30க்கே எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சந்திரபாபு நாயுடு சொல்லுவார். நான் ஃபோன் எடுக்கிறனால மறுபடியும் பண்ணுங்கம்பார். சிராக் பாஸ்வான்லேருந்து எல்லாருடைய, அதாவது முதல்ல இவர் எல்லாத்தையும் பண்ணார், ரிவர்ஸ் ஆகுது. இப்போ இவங்கெல்லாம் இதை பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்லா அருமையாக வாட்ச் பண்ணக்கூடிய அழகான ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடச்சிட்டு இருக்குது. உண்மையிலே சொல்கிற இந்தியா கூட்டணி ராகுலை யாரை, இப்போ ராகுல்னு சொல்கிறாங்க, ராகுலை முன்னிறுத்தி யாரை முன்னிறுத்தினாலும் இந்த தடவை காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் பயங்கரமான ஆட்டம் எல்லாமே இருக்கும். ஆனால் ஒன்று இன்னொன்று, காங்கிரஸ் சேர்ந்த சின்ன சின்ன கட்சி இருக்காங்க பாருங்கள், அகிலேஷ், இவங்கெல்லாம் சொல்கிறதுக்கு நீங்கள் பண்ணணும். இப்போ பிரச்சனை கிளப்பிட்டார் அயோத்தியில். என்ன சொல்கிறாரு அகிலேஷ், பாயிண்ட்டை பிடிச்சிட்டார். அயோத்தியில் கோயில் கட்டினீங்க, ஓகேப்பா, சூப்பராக கட்டிட்டீங்க. ஆனால் நிறையா இடம்லாம் எடுத்தீங்க, அந்த விவசாயிகள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பணம் தரல, அதுவும் 3 மடங்காக தரணும், ஏன்னா அவங்க இழப்பீடு. ஒட்டு மொத்தமாக அயோத்தியில் இருக்கக்கூடிய மக்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தால் யோகி தாங்குவாரா? யோகிக்கு ஏதாவது நிதி கொடுத்தீங்கன்னா, மோடி கொடுத்தாருன்னா முதல்ல கேட்க ஆள் இல்லை, நிறையா கொடுத்தாரு. 1 ரூபா யோகி கொடுத்தா யோகிக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய தொகை 2 ரூபா 69 காசு. நம்ம 1 ரூபா கொடுத்தா 29 காசு. இப்போ யோகிக்கு எடுத்து கொடுத்தா நாயுடு என்ன பண்ணுவார்? நாயுடுவும் நிதிஷ்குமாருக்கும் கொடுக்கறதுக்கே யோகிக்கு போயிடும், நம்ம மோடிக்கு போயிடும். அதுவும் உங்கள் பொருளாதாரமும் தெரியாது. நிர்மலா பதவி அவுட்டு, ஸ்மிருதி இரானி பதவி அவுட்டு, ஏகப்பட்ட பதவி அவுட்டு, மொத்தத்தில் BJP out. எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.